ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடக்கக்கூட வழி இல்லாமல் இடிபாடுகளில் மிதந்து கொண்டே அந்த 9 மாடி கொண்ட பிரம்மாண்ட கடையில் நுழைந்தேன். ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாம் பெரிதாக பிரபலமாகாத நேரம் அது. சென்னையில் பேச்சுலராக வாழும் பெண்களின் விடுமுறை நாட்கள் பெரும்பாலும் டி நகரில் தான் கழியும். கூட்டத்தில் சிக்கி நமக்கானவற்றை தேடி தேடி வாங்குவது, பிடித்ததை வாங்கி சாப்பிடுவது என நிறைவான நாளாக அது அமையும். கையில் காசே இல்லாத நாளில் கூட நானும் என் தோழியும் கூட்டத்தை பார்க்க டி நகர் சென்ற நாட்களும் உண்டு. வியர்க்க விறுவிறுக்க கடைக்குள் நுழைந்து ஒரு சேரில் அமர்ந்தேன். நிச்சயதார்த்தத்திற்கு லெஹங்கா, கல்யாணத்துக்கு சந்தன கலர் புடவை, மறு வீட்டுக்கு ரோஸ் கலர்ல புடவை என அந்த பெண் லிஸ்டை அடுக்கும் போதே கல்யாண ஷாப்பிங் என்று தெரிந்தது. அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. முகூர்த்தப்பட்டு அரக்கு கலர்ல எடுக்க சொல்லியிருக்காங்க. மறு வீட்டுக்கு பச்சை புடவை உடுத்தணுமா, அப்புறம் இந்த லெஹங்கா எல்லாம் வேணாம், புடவை எடுத்துக்கோ என்று காட்டமாக மறுப்பு சொல்லி கொண்டிருந்தாள் அவளின் அம்மா. அப்படியே பாத்திரங்கள் இருக்கும் பிரிவுக்குள் நுழைந்தார்கள். இந்த பாத்திரம் எடு, 3 பேருக்கு டீ போட சரியா இருக்கும், 4 பேருக்கு சமைக்க சரியா இருக்கும் என பாத்திரங்களை அடுக்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு சமைக்க தெரியாதே என்றவளிடம் இப்படியெல்லாம் சொல்லி மானத்தை வாங்காம கத்துக்கோ, இன்னும் 10 நாள் இருக்கு என்று கடுகடுத்தாள் அவளின் பாட்டி. இது நடந்து 10 ஆண்டுகள் இருக்கும். இப்போது திருமணத்திற்கு லெஹங்கா வாங்காத என்று யாரும் சொல்வதில்லை. ஆனால் ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்றால் சமையல் கற்றுக்கொள், பொறுமையாக நடக்க கற்றுக்கொள், யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாதே, கால் மேல கால் போட்டு உட்காராதே என்பது போன்ற அறிவுரைகள் தொடரத்தான் செய்கின்றன. புதிதாக திருமணமாக போகும் ஆண்களிடம் பெரும்பான்மையான குடும்பங்கள் பொறுப்புகளை பட்டியலிட்டு இருக்குமா என்று கேட்டால் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் பெண்களுக்கு திருமணம் என்பது புது பந்தம் என்பதை தாண்டி புது பொறுப்பு, அதுவும் கூடுதல் பொறுப்பு. மணமகன் மணமகளை கரம் பிடிக்கும் போது பொறுப்புகளும் கடமைகளும் அவள் மீது சத்தமே இல்லாமல் ஏறிக்கொள்கின்றன என்பதே உண்மை. ஏகப்பட்ட விட்டு கொடுத்தல், குழப்பம், பிரிவு குறித்த பயம், தாம்பத்தியம் குறித்த தயக்கம் என 1000 குழப்பங்களை எதிர்கொள்ள தயங்கியே திருமணத்தில் குனிந்து கொள்கிறார்களோ என்ற கேள்வி ஒவ்வொரு மணப்பெண்ணை பார்க்கும்போது எனக்குள் வந்து செல்லும். சமீபத்தில் தோழி ஒருத்திக்கு புதிதாக திருமணமாகி இருந்தது. மாப்பிள்ளையும் பெண்ணும் 5 நாள் மணப்பெண் வீட்டில் தங்கிவிட்டு அதன்பின் மணமகன் வீட்டிற்கு செல்வதாக சொன்னார்கள். அதனால் தோழியை சந்திக்க அவளின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். படுக்கையறையில் இருந்த மாப்பிள்ளை அறையை விட்டே வெளியே வரவில்லை. அவருக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேச ஏதோ மாதிரி இருக்குதாம், அதான் ரூம்லேயே இருக்காரு என்று தோழி விளக்கம் கொடுத்தாள். அடுத்த வாரம் அவள் ஊருக்கு கிளம்பும் போது வழி அனுப்ப சென்றிருந்தேன். அவளின் குடும்பத்தை பிரிய முடியாமல் அழுது கதறி அழுது கொண்டிருந்தாள். அதற்கு அந்த மாப்பிள்ளையோ, நம்ம வீட்டுக்கு தானே போறோம், அங்க சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்காங்க, இங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, புது சொந்தத்தை நான் காட்டுறேன் என அவளை தேற்றினார். அறையை விட்டு வெளியே வந்து அறிமுகம் செய்து கொள்ள தயங்கும் நபர் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் தன் குடும்பத்தை அவளின் குடும்பமாக எண்ண வைக்க பார்ப்பது உண்மையில் எரிச்சலைத்தான் தந்தது. எரிச்சலாக இருந்தாலும் இதுதான் பெண்களின் நிலைமை. உணவு தொடங்கி பழக்க வழக்கம், சொந்தம், நட்பு, வாழ்ந்த சூழல் என எல்லாவற்றையும் எந்த முகசுளிப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியாக கடந்து செல்ல வேண்டும். குடும்பத்தை பிரிந்த வருத்தத்தை வெளிப்படையாக காட்டினால் கூட மாப்பிள்ளை வீட்டில் நல்லா பார்த்துக்கலான்னு நினைப்பாங்க என சொல்லி அவளின் அழுகையை அடக்குவார்கள்.
இதையும் சிரித்து கொண்டே கடக்க வேண்டும் என்பதே பெண்களுக்கு கிடைக்கும் திருமண பரிசு. எரும மாடு மாதிரி வளர்ந்திருக்க டீ குடிச்ச டம்ளரை கழுவ போட தெரியாதா என்று அம்மா எப்போதும் அக்காவிடம் சலித்துக் கொள்வாள். அக்காவின் துணியை துவைப்பது, மடிப்பது, சாப்பாடு ஊட்டுவது எல்லாமே அம்மாதான். வாக்கப்பட்டு போற இடத்துல என்ன பண்ண காத்திருக்காளோ என்பது அம்மாவின் எப்போதுமான புலம்பல். அக்காவிற்கு திருமணம் முடிந்தது. முதல் மாத முடிவில் அவளை பார்க்க எல்லோரும் சென்னை சென்றிருந்தோம். பீச் அழைத்துச் சென்றாள். 3 பஸ் மாறி மெரினாவிலிருந்து வீட்டிற்கு வரும்போதே பாதி மயக்கமாகி விட்டது. அடுத்த 2 நிமிடத்தில் ஆடைகளை மாற்றி கிச்சனிற்குள் நுழைந்தவள் நின்று கொண்டே 12 பேருக்கு தோசை சுட்டு அடுக்கினாள். வியர்த்து வடிந்த அந்த முகத்தை பார்க்கும்போது எங்கள் ஊரிலிருந்து பக்கத்து ஊருக்கு சென்று வந்தாலே டயர்டா இருக்கு என மெத்தையில் முடங்கிக் கொள்பவளை பாலாவது குடிச்சிட்டு படு என கெஞ்சும் அப்பாவின் முகம் நினைவுக்கு வந்து போனது. சாப்பாடு தயாரானதும் முதலாளாக சாப்பிடுவாள். என்ன சமைக்க வேண்டும் என்பதை அம்மா அக்காவிடம் கேட்டுதான் தீர்மானிப்பாள். ஆனால் அன்று கடைசியாக அக்கா சாப்பிட உட்காரும்போது சட்னி காலியாகிவிட்டது. வீட்டிலிருந்த குழந்தைகளின் தட்டில் இருந்த தோசை வீணாகும் என தன் தட்டில் அள்ளி வைத்துக் கொண்டாள். எதற்கெடுத்தாலும் அசூசை பார்ப்பவள் மிட்டாயை கடித்து கொடுத்தால் வேண்டாம் என்பவள் இப்படி மாறிவிட்டாளே என்று தோன்றியது. அடுத்த நாள் காலையில் எப்படிக்கா ஒரே மாசத்துல இப்படி மாறிட்டே என்று கேட்டேன். சிரித்துக்கொண்டே, உங்க மாமாக்காக நான் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி வீட்டுக்குள் வந்ததும் பெட்ல போய் படுத்தா தேவையில்லாத பிரச்சனை வரும், நிம்மதி போகும், அதுக்கு உடல் அலுப்பு எவ்வளவோ பரவாயில்லை. சமைக்க தெரியல, காய்கறி வெட்ட தெரியல, துணி காய போட தெரியலன்னு தினமும் 1000 முறை குத்தி காட்டுறாங்க. அவங்க பொண்ணோட ஒப்பிட்டு பேசுறாங்க. நான் திருமணமாகி வந்தப்ப பசிக்குதுன்னு தட்டில் சாப்பாடு போட்டுட்டு உட்காந்தேன். அப்போ என் மாமியார் வந்து, வீட்டு ஆம்பளைங்க சாப்பிட்டதும் மிச்சம் மீதி இருக்கா, எல்லாருக்கும் போதுமானு பார்த்துட்டு தான் பொண்ணுங்க சாப்பிடணும், உங்கள் வீட்டில் இதெல்லாம் சொல்லித்தரலையான்னு கேட்டாங்க. என் அப்பா ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லி வளர்த்துருக்காரு, பசிச்சா சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காருன்னு அப்போ என்னால் பேச முடியலை. பேசுனா பிரச்சனைன்னு அமைதியானேன். இப்போ அதுவே பழகிருச்சு என்று விரக்தியோடு சொன்னாள். உண்மையில் இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் செய்யும் கொடுமைகளே. பெண் இனம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற தவறான எண்ணத்தின் வெளிப்பாடுகள் தான் இது. என் மாமியார் எனக்கு செய்ததை நான் உனக்கு செய்கிறேன் என்ற எண்ணமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் துணை நின்று தேற்ற வேண்டியது நம்மை திருமணம் செய்த ஆண் தானே. உண்மையில் எத்தனை ஆண்கள் இதையெல்லாம் எதிர்கொண்டிருப்பார்கள், எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார்கள்? வீட்டோட மாப்பிள்ளையா என இன்னும் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கும் சமூகத்தில் தானே நாம் வாழ்கிறோம். மனைவிக்கு சாப்பாடு இருக்கிறதா என்பதை எத்தனை ஆண்கள் உறுதி செய்து அதன் பின் சாப்பிடுகிறார்கள்? எத்தனை ஆண்கள் தன் மனைவியின் வீட்டையும் நம் வீடு என்று சொல்கிறார்கள்? எத்தனை ஆண்கள் தன் மனைவியின் குடும்ப பொறுப்பை தன் பொறுப்பு என எண்ணுகிறார்கள்? இன்னும் எத்தனையோ பெண்கள் திருமணத்திற்காக பிடித்த வேலையை விட்டுவிடும் சூழலில் நிற்கிறார்களே, அதை எத்தனை ஆண்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார்கள்? தான் பிறந்து வளர்ந்த ஊர், நண்பர்கள், குடும்பம் என எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிடிக்காததையும் சாப்பிட பழகி பிடித்ததை விட்டு கொடுத்து சுயமரியாதையை தொலைத்து புது சொந்தங்களை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் மறந்து சிரித்து வாழ பெண்களால் மட்டுமே முடியும். அவர்களை தான் நாம் வீக்கர் செக்ஸ் என்கிறோம். அவர்களை தான் எதற்கெடுத்தாலும் அழுவார்கள் என்று கிண்டல் செய்கிறோம். ஆனால் இதையெல்லாம் விருப்பப்பட்டோ கட்டாயத்தின் பேரிலோ எல்லா பெண்களும் கடந்து கொண்டுதான் இருக்கிறோம். அழுகைக்கு பின்னால் இருப்பது அன்பு என்ற இயலாமை என்பதை.
சமூகம் என்று புரிந்து ஆறுதல் சொல்லி தேற்றும்? திருமணம் என்பது ஆண்களுக்கு ஒரு புது உறவை தருகிறது. ஆனால் பெண்களுக்கு புது வாழ்க்கை, புது உலகம். பிடிக்காததையும் சாப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். பிடித்ததை விட்டு கொடுக்க வேண்டும். தன் பெற்றோரை பார்க்க கூட அனுமதி கேட்க வேண்டும். பிடித்ததை சாப்பிட தயங்க வேண்டும். விருப்பப்பட்டதை அணிய ஓராயிரம் முறை யோசிக்க வேண்டும். இவையெல்லாம் கணவன் என்ற உறவுக்காக பெண் ஏற்றுக்கொள்வாள். ஆனால் வீட்டில் சிறு பிரச்சனை வரும் நேரத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலனா பண்ணாத, இல்லை தெரியாம பண்ணு, நான் சம்பாதிக்கிறேன்ல என்று கணவன்மார்கள் அசால்ட்டாக சொல்லிவிடுகிறார்கள். ஒரு செடியை வேரோடு எடுத்து இன்னொரு இடத்தில் நட்டால் கூட அந்த செடி வளர்ந்த இடத்தில் இருந்த மண்ணையும் சேர்த்தே எடுப்பார்கள். ஆனால் பெண்களின் வாழ்க்கையில் மட்டும்தான் மண் துகள்களையும் உதிர்த்துவிட்டு வேறு இடத்தில் நடுகிறார்கள். அவள் அந்த இடத்தில் செழித்து வளர அன்பும் அவளுக்கான சுதந்திரமும் சுயமரியாதையும் இருந்தால் போதும். உங்களை நம்பி வந்தவர்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்லாமல் அவளின் இடத்தில் உங்களை ஒரு முறையாவது பொருத்தி பாருங்கள். அவளின் தேவைகளை, குமுறல்களை ஒரு முறையாவது காது கொடுத்து கேளுங்கள். அவளின் சிறகு அன்பு என்னும் இறகை இன்னும் அதிகமாக ஏற்றி அழகாக விரியட்டும்.